நிவாரணங்களை துரிதப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம், மேலதிக நிதியம் விடுவிப்பு என்பதாக இந்த செய்தி அமையப்பெறுகிறது. மோசமான காலநிலையால் ஏற்பட்டுள்ள பேரழிவிலிருந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பதற்கான வழிகாட்டல்கள், ஒத்துழைப்புகள் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு உதவிகள் கிடைத்து வருகிற நிலையில் அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டும் இதிலுள்ள சவால்களை எதிர்கொள்ளும் நோக்குடன் கடந்த இருபத்தோராம் தேதி முதல் மறு அறிவித்தல் வரை அரசாங்கம் அனர்த்த நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கிறது. பணிகளை மேலும் துரிதப்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கிடுவதற்கு திரைசேரி செயலாளருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான துரித நிவாரணங்கள் மற்றும் வசதிகளை வழங்குகையில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தொடர்பாக பெருகை ஆணைக்குழுவின் ஒப்புதலையும் கவனத்தில் கொள்ளுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களின் செயலாளர்கள் மாகாண பிரதம செயலாளர்களிடம் அதிகாரத்தை ஒப்படைத்து திரைசேரி செயலாளர் பட்ஜெட் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அனர்த்த நிவாரண சேவைகள் மற்றும் அவசர பதில் வினையாற்றலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்ட பாதீட்டு மதிப்பீட்டின் மூலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடுகளுக்கு மேலதிகமாக ஐநூற்று ஐம்பது மில்லியன் நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்குவதையும் தாண்டி மேலதிகமாக ஐநூற்று ஐம்பது மில்லியன் இவ்வாறு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதான செய்தி தரப்படுகிறது. இதே நேரத்தில் நேற்றைய தினம் நிதியமைச்சின் செயலாளர் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருந்தார். அதாவது வீடுகளை திருத்துவதற்கு ரூபாய் இருபத்தையாயிரம் முதற்கட்ட நிதியாக கையளிக்கப்பட இருக்கிறது. இதற்காக ஏழு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெருமை இவ்வாறு கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் சேதமடைந்துள்ள உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைக்கவும் உலக வங்கி மற்றும் ஆசிய வங்கி ஒத்துழைப்பு வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளது எனவும் அவர் குறிப்பிடுகிறார். அவசர நிவாரணத்துக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் குறிப்பிடுகையில் இவ்வாறு அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கு உடன் நிவாரணம் அளிக்குமாறு நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி விடுத்த விசேட பணிப்புரைக்கமைய விசேட நடவடிக்கைகள் பல எடுக்கப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு அமைச்சின் பரிந்துரைக்கு அமைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அவசர நிவாரணம் அளித்தலுக்கான மானியம் கோரியிருக்கிறது. இதற்கமைய பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு விரைவாக நிவாரணம் அளிக்கவும் மக்களின் வாழ்க்கையை விரைவாக மேம்படுத்தவும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஜனாதிபதி சகல தரப்பினருக்கும் ஆலோசனை வழங்கியிருப்பதாக நிதியமைச்சர் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெருமை இவ்வாறு கூறுகிறார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தமது வீடுகளுக்கு செல்லவும் சேதமடைந்த வீடுகளை திருத்தம் செய்யவும் முதற்கட்டமாக இருபத்தையாயிரம் ரூபாயை வழங்குமாறு நிதியமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கிறது. இதற்கு திரைசேரி அனுமதி அளித்திருக்கிறது. இந்த தொகை ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபாவாகவே காணப்பட்டது. இருப்பினும் ஜனாதிபதியின் தலையீட்டுடன் இந்த தொகை தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஏழு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் தமது அன்றாட பணிகளை ஆரம்பிப்பதற்கான முதற்கட்டமாகவே இந்த தொகை வழங்கப்படுகிறது. கிராம சேவர் ஊடாக இந்த நிவாரணத் தொகையை வழங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் தற்போது பத்தாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பரிந்துரைக்கு அமைய எதிர்வரும் காலங்களில் நிவாரணங்கள் வழங்கப்படும். எனவே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பவும் தொழில்துறையை மீண்டும் ஆரம்பிக்கவும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அனர்த்த முகாமைத்துக்காக வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட முப்பது பில்லியன் ரூபாய் சிறந்த முறையில் பயன்படுத்தப்படும். மத்திய வங்கியின் சிறந்த செயலாற்றுகை, நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் ஊழலற்ற அரசு நிர்வாகம் ஆகிய முன்னேற்றகரமான போக்களினால் உலக நாடுகள் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றன. பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் சேதமடைந்துள்ள உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைக்கவும் உலக வங்கி மற்றும் ஆசிய வங்கி ஒத்துழைப்பு வழங்க இணக்கம் தெரிவித்திருக்கிறது. பாதிக்கப்பட்டுள்ள சிறு மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையை மேம்படுத்த விசேட கவனம் செலுத்தப்படும். மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தினால் தான் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியும் என்று அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.